Hello friends, welcome back to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கல, நிலத்தில் வந்து நம்மளுக்கு கார அமிலத்தன்மையினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த கார அமிலத்தன்மை குறைஞ்சாக்கில் இல்லை அதிகரிச்சாக்கில் என்ன வந்து செடிக்கு வந்து பாதிப்பு ஏற்படும், செடிக்கு எந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா கார அமிலத்தன்மை இருந்தாக்கில் செடி எந்த அளவுக்கு நல்லா வளரும், ஸோ எந்த அளவுக்கு சத்துக்களை வந்து எடுத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம் வந்து இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இதை வந்து இங்கிலீஷில் PH value நம்ம அப்படின்னு சொல்லுவோம். PH value எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை பேஸ் பண்ணி தான் வந்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரியான பயிர்கள் வந்து பயிர் செய்வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம செய்யக்கூடிய விஷயம் வந்து மண் பரிசோதனை வந்து செய்யணும். மண் பரிசோதனை செஞ்சிங்கனாவே அதில் எவ்வளோ கார அமிலத்தன்மை எவ்வளோ இருக்குது, PH value எவ்வளோ இருக்குது, அதில் எந்த பயிர்கள் வந்து பயிரிடலாம், ஸோ எந்த சத்து வந்து அதிகமாக போடணும், எந்த சத்து வந்து குறைக்கணும் அப்படின்ற டீட்டெயில் எல்லாமே வந்து அந்த மண் பரிசோதனை வந்து அவங்க சொல்லிடுவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரியான பயிர்களை வந்து நம்ம பயிர் செய்யலாம். அப்படி இல்லைனாக்கெல்லாம் ஆசிட், அதாவது அமிலத்தன்மையாக இருக்குது அப்படின்னாக்கல அந்த மண்ணுக்கு என்ன சத்துக்களை கொடுத்து அதை வந்து நியூட்ரலைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு தான் வந்து மண் பரிசோதனை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விவசாயிகளுக்கும் நம்ம சொல்கிறோம். ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பங்காக இருக்குது விவசாயம் செய்கிறதுல. நீங்கள் வந்து மண் பரிசோதனை செய்யலைனாக்கெல்லாம் மண் பரிசோதனை செஞ்சுருங்க, அதுக்கு தகுந்த மாதிரியான பயிர்களை இடுங்க. அப்படி இல்லைனாக்கெல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரியான சத்துக்களை இட்டு நீங்கள் மண்ணை வந்து பார்த்தீங்கன்னா நியூட்ரலைஸ் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறது தான் அந்த அந்த பிஹெச் சார்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ 1லிருந்து 7, அதாவது 7லிருந்து 14, 7ன்றது தான் நியூட்ரலாக இருக்கும், அதாவது ஒரு சமநிலையாக இருக்கக்கூடியது. நம்ம வந்து அதிகமான ஆசிட், அதாவது அமிலத்தன்மையாக இருந்தாலும் அது வந்து பயிர்களுக்கு அந்த மண் உகந்ததாக இருக்காது. அதிகமான அல்கலைன் காரத்தன்மையாக இருந்தாலும் அது வந்து பயிர்களுக்கு உகந்ததாக இருக்காது. ஸோ பயிர்களுக்கு உகந்த PH value எவ்வளோ அப்படின்னாக்கல அதாவது 5.5லிருந்து 8 வரைக்கும் இருந்தாக்கல அந்த மண் வந்து பார்த்தீங்கன்னா செடிகளுக்கு உகந்ததாக இருக்கும். அந்த மண்ணில் வந்து நீங்கள் என்ன மாதிரியான பயிர்களெல்லாம் பயிரிடலாம்னாக்கல காய்கறி பயிர்கள், பல வகை பயிர்கள், இந்த மாதிரி எல்லா வகையான பயிர்களும் பயிரிடலாம். ஸோ அதே உருளைக்கிழங்குக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4.5லிருந்து 6 வரைக்கும் இருந்தாலுமே அது வந்து பார்த்திங்கன்னா அந்த மண் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா பயிரிடலாம், உருளைக்கிழங்கு வந்து பயிரிடலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பயிர்களுக்கும் ஒவ்வொரு வகையான கார அமிலத்தன்மை வந்து தேவைப்படுது. ஸோ இந்த கார அமிலத்தன்மை பேஸ் பண்ணி தான் வந்து நம்ம மண்ணில் வந்து சத்துக்கள் வந்து கிடைக்கும். இப்போ வந்து எக்ஸாம்பிள் வந்து இந்த மாதிரி வந்து அதிகமான ஆசிட் இருந்துச்சுனாக்கில் அதில் வந்து உங்களுக்கு அந்த அதில் எந்த ஒரு சத்தும் கிடைக்காது. அதில் குறைஞ்ச அளவிலான அயன் சத்து, மெக்னீசியம் இந்த மாதிரியான சத்துக்கு வந்து கிடைக்கும், காப்பர் இந்த மாதிரியான சத்து கிடைக்கும். ஸோ அதே வந்து பார்த்தீங்கன்னா நாம் சொன்னோம் இல்லைங்களா, 6.5 or 6.5 to 7 அந்த ரேஞ்சுக்கு இருக்கக்கூடியதில் நைட்ரஜன் சத்து, பாஸ்பரஸ் சத்து, பொட்டாசியம் சத்து, சல்பர் சத்து, போரானு, ஜிங்க் சத்து, இந்த மாதிரி சத்துக்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அது 7.5 to 8க்குள்ளே இருந்துச்சுன்னா கால்சியம், மெக்னீசியம், மாலிபிடனம் இந்த மாதிரியான நுண்ணூட்ட சத்துக்கள் எல்லாம் கிடைக்கும். அதுக்கு மேலே 8க்கு மேலே போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதில் எந்த ஒரு சத்துக்களும் கிடைக்காது. அதில் அந்த ட்ரேஸ் எலிமெண்ட்டோடைய டெஃபிஷியன்சியும் கம்மியாக இருக்கும். ஸோ ட்ரேஸ் எலிமெண்ட்டுன்றது வந்து என்னன்னாக்கல நம்மளுக்கு ஹெவி மெட்டல்ஸு, அதே மாதிரி மைக்ரோ நியூட்ரியன்ஸு, இந்த மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மண் பரிசோதனை செய்யணும். ஸோ இந்த PH value கரெக்டாக இருந்தாக்கில் என்ன மாதிரி வந்து பயிர்களுக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ இந்த PH value தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா நியூட்ரியன் அவைலபிலிட்டியை பேஸ் பண்ணுறதே இதுதான். இந்த சத்துக்கள் கிடைக்கணும், இந்த சத்துக்கள் இவ்வளோ கிடைக்கும் அப்படின்றத வந்து ஜட்ஜ் பண்ணக்கூடியது இந்த PH value தான். ஸோ அதனால தான் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது மட்டும் இல்லாமல் என்சைம் ஆக்டிவிட்டி வந்து பார்த்திங்கன்னா அதிகம் பண்ணுறதுக்கான ஒரு மிக முக்கிய காரணமாகவும் இந்த கார அமிலத்தன்மை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மைக்ரோ ஆர்கானிசத்தினுடைய வளர்ச்சி, அதனுடைய பாப்புலேஷனை வந்து அதிகம் பண்ணுறதுக்கும் இந்த PH value வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமாக இருக்குது. ரொம்ப ஆசிட் சாயில்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோ ஆர்கானிசம் வந்து வளராது. அதே மாதிரி அல்கலின் அபோவ் 9க்கு மேலே போச்சுன்னா அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோ ஆர்கானிசம் வந்து இருக்காது மண்ணில். ஸோ அதனால் அந்த நியூட்ரல் pH இருந்தால் மட்டும்தான் அதில் கரெக்டான ஃபேவரபுளான மைக்ரோ ஆர்கானிசம் வந்து வரும். அதே மாதிரி சாயில் ஆர்கானிக் மேட்ரு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆர்கானிக் மேட்டர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுதான் எல்லா வேர் வளர்ச்சிக்கு, செடியினுடைய மைக்ரோ நியூட்ரியன்ட் அவைலபிலிட்டி கொடுக்குறது எல்லாத்துக்கும் அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த மாதிரி சாயில் ஆர்கானிக் மேட்டரை வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுறதுக்குமே இந்த PH value ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. சரிங்களா? ஸோ இப்போ வந்து ரொம்ப ஆசிட் சாயிலாக இருந்தாக்கில் நம்ம அதை எப்படி வந்து நம்ம நியூட்ரலாக பண்ணுறது, இல்லை அல்கலைன் சாயிலாக இருந்தால் நம்ம எப்படி அதை வந்து நியூட்ரலாக பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். உங்களுடைய மண் வந்து பார்த்தீங்கன்னா அமிலத்தன்மையாக இருக்குது அப்படின்னாக்கல, அதாவது 1லேருந்து 6க்குள்ளே இருக்குது அப்படின்ற போது, அதாவது 7க்குள்ளே இருக்குது அப்படின்னாக்கல, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மண்ணை வந்து பார்த்தீங்கன்னா 6.5 7 அந்த ரேஞ்சுக்கு வந்து நம்ம மாற்றுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாக்கல, அதுக்கு லைம் அப்ளிகேஷன் நம்ம பண்ணணும். சரிங்களா? ஸோ அந்த லைம் நம்ம நார்மலாக கிடைக்கக்கூடிய சுண்ணாம்பு இந்த மாதிரி லைம் பேஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து நம்ம அப்ளை பண்ணுற போது அந்த ஆசிட் சாயிலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அல்கலைன் சாயிலாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா லைமுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஆசிட் சாயிலுக்கு வந்து நீங்கள் லைம் அப்ளிகேஷன் பண்ணலாம். அதே மாதிரி வந்து நம்ம அதிகமான அல்கலைன் பேஸ்டாக இருந்துச்சுன்னா அதிகமான வந்து ஜிப்சம் வந்து நம்ம கொடுக்கலாம். அல்கலைன் சாயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஜிப்சம் கொடுக்கலாம். அதே மாதிரி நிறைய ஆர்கானிக் மென்யூர்ஸ் வந்து அப்ளை பண்ணலாம். சல்ஃபர் வந்து கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நம்ம கொடுக்குற போது வந்து அந்த சாயில் வந்து பார்த்திங்கன்னா அல்கலைன் சாயிலேருந்து நியூட்ரல் சாயிலுக்காக கன்வெர்ட் ஆகும். PH value வந்து குறைஞ்சிட்டு வரும். ஸோ அப்போ நியூட்ரல் சாயிலுக்கு அது கன்வெர்ட் ஆகும்போது அதை வந்து நம்ம அக்ரிகல்ச்சருக்கு வந்து பயன்படுத்தலாம்.